ஒரு முக்கியமான தலைவர் சொன்ன ஒரு க- கருத்து, விதைகள் விதைகளை விதைத்தவன் தூங்கி விடலாம், ஆனால் அந்த விதைகள் என்றும் தூங்குவதே இல்லை, முளைத்துக் கொண்டே இருக்கும். அப்படி முளைத்த விதைகள் தான் நாங்கள் எல்லாம் என்பதை சிஎஸ்பி அவருடைய பாதையிலிருந்து கற்றுக்கொண்டு வந்த தோழர்கள் என்பதை குறிப்பிடுவதிலே பெருமைப்படுகிறேன். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற அருமை தோழர் மோகன்தாஸ் அவர்கள், அவர்தான் எங்களுக்கெல்லாம் குரு. ஈரோட்டில் நாங்கள் அப்பாயின்மெண்ட் நைன்டீன் செவன்டி ஃபோரில் அவர் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து ஃபைபர் கிரேட் ஆகி ஈரோடு வருது. அதனால் இப்போ இளைஞர்கள் போய் ஃபுட்பால் கிரவுண்டில் சிஎஸ்சி ஃபுட்பால் கிரவுண்டில் விளையாண்டுருப்போம். எங்கள் பின்னாடியே ஒரு மஞ்சள் பை எடுத்துகிட்டு வந்து சைக்கிளில் அந்த ஃபுட்பால் கிரவுண்டில் நாங்கள் ஏழு மணி வரைக்கும் விளையாட வரைக்கும் உட்கார்ந்திருந்து எங்களோடு ஒரு அரை மணி நேரம் உரையாடி விட்டு செல்வார். அவர் உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் ஆரம்ப கால குருவாக இருந்தவர் தலைவர் மோகன்தாஸ் என்பதை நான் அவரால் உருவாக்கப்பட்டவர் என்பதில் இங்கே பெருமையோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். அதற்கு பிறகு பல்வேறு போராட்ட காலகட்டங்களிலே அருமை தோழர் சின்னையன் அவர்கள், ஈரோடு ராஜு அவர்கள், இ ஃபோர் மாவட்ட செயலாளராக இருந்த அருமை தோழர் குப்புசாமி அவர்கள், அதே போல தோழர் ஐயாசாமி, தோழர் என் கோபாலகிருஷ்ணன் ஆகிய அனைவரோடும் சேர்ந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. நான் ஒரு வழக்கு போட்டு ஈரோடிலே குப்தா அணியை தோற் தோற்கடித்து மாவட்ட செயலராக இருந்தேன். அதே நேரத்தில் அசைக்க முடியாத குன்னூர் மாவட்டத்தில் என்எஃப்டியால் கூட அங்கீகரிக்கப்பட்ட மாவட்ட செயலராக தோழர் செல்லப்பா அவர்கள் இருந்தார். நம்முடைய அகில இந்திய சங்கத்தினுடைய மாநாடு போபாலிலே நடைபெறும் போது அந்த மாநாடு தான் தபால் தந்தி குறிப்பாக நம்முடைய டெலகாமில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கியது. போபால் மாநாட்டிலே நம்முடைய கேஜி போஸ் அணி வெற்றி பெற்று அருமை தலைவர் நம்பூதிரி அவர்கள் தலைவராகவும், மோடி போஸ் அவர்கள் பொதுச் செயலாளராகவும், நமது மரியாதைக்குரிய தோழர் அபிமன்யு அவர்களும் அவர்கள் துணை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு வரலாற்று புரட்சியை உண்டாக்கிய மாநாடு போபால் மாநாடு என்பதை நான் குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன். அதற்கு பிறகு பல கட்டங்களில் நான் தோழர் குப்புசாமியோட பேசிட்டு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நினைக்கிறேன், திருச்சியில வேலூரிலே மாநாடு, இ ஃபோர் மாநாடு. அதற்கு தோழர் சிஎஸ்பி அவர்கள் ஒரு டெலிகேட்டா வராரு. அஞ்சல் பகுதியிலிருந்து எப்படி அவர் வராருன்னா, வேலூர் எஸ்டிஓடி ஆபீஸ்ல அவர் ஒரு நிர்வாகியாக இருந்ததால் அவர் அனுமதிக்கப்படுகிறார் அந்த மாநாட்டுக்கு. அந்த மாநாட்டில் நம்முடைய தோழர்கள் எல்லாம் செல்கிறோம். ஒரு தடியடி குறுப்பு குப்தா அணிக்கும் நமக்கும் தகராறு நடக்கிறது. தோழர் குப்புசாமிக்கெல்லாம் மண்டையில அடி, ரத்தம் கொட்ட.
மீண்டும் அதை தோழர் சிஎஸ்பி அவர்களோடு அந்த மாநாட்டை பற்றி விமர்சிக்கும் போது தோழர் சிஎஸ்பி கேட்கிறார், அடி வாங்கிட்டு வந்தீங்களா, மண்டை உடைச்சிட்டு வந்திருக்கீங்களே, அவர்கள் மண்டையை உடைத்து விட்டு நீங்கள் வந்திருக்க வேண்டாமா என்று சிஎஸ்பி அவர்கள் உற்சாகப்படுத்தினார். அதை நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகுதான் திருச்சி மாநாட்டிலே திருப்பி கொடுத்தோம். அன்றுதான் தமிழகத்திலே கேஜி போஸ் அணி உயரமாக தன்னுடைய கொடியை பறக்க விட்டது. அதன் பிறகு தொடர்ந்து நாம் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறோம். இந்திய அளவில் அங்கீகார தேர்தலிலே தோழர் நம்பூதிரி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்திலே தோழர் அபிமன்யு அவர்கள் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு வரைக்கும் நடைபெற்ற ஒன்பது அங்கீகார தேர்தலில் நம்முடைய சங்கம் பிஎஸ்என்எல் எம்ப்ளாயீஸ் யூனியன் முதன்மை சங்கமாக எட்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது என்பதுதான் சிஎஸ்பி அவர்கள் காட்டிய பாதையின் வெற்றி என்று நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் உண்மையிலே தோழர் சிபிசி அவர்கள், தோழர் சிபிகே அவர்கள், சிபிஆர் அவர்கள், இவர்கள் எல்லாருமே நம்முடைய தொழிற்சங்க அரங்கிலே பல்வேறு வகுப்புகளை எடுத்திருக்கிறார்கள். கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி நடந்த ஏஎம்பிடிபிஏ நம்முடைய அமைப்பு தினத்தில் கூட தோழர் சிபி கிருஷ்ணன் அவர்கள் தான் எங்களிடம் வந்து சிறப்புரையாற்றினார். அதே போல இங்கே முன்னணியில் அமர்ந்திருக்கிற மூத்த தோழர்கள் அனைவரும் தோழர் சிஎஸ்பி அவர்களுடைய கருத்தோட்டங்களால் ஈர்க்கப்பட்டு வளர்க்கப்பட்டவர்கள். நிச்சயமாக ஒரு நிகழ்ச்சியை நான் நினைவு சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜனவரி பத்தொன்பது முதல் முதல் நடைபெற்ற அகில இந்திய பொது வேலை நிறுத்தம், அதில் நாம் கலந்து கொள்வதா வேண்டாமா என்ற போது அது அரசியல் போராட்டம் என்று சொன்னாலும் அதில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கம்பீரமாக அறிவிப்பு கொடுத்தார். அந்த அறிவிப்பின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் ஒரு ஐநூறு தோழர்கள் கலந்து கொண்டார் என்று சொன்னால் ஈரோட்டிலே தோழர் சின்னையன் குப்புசாமி, நான் போன்ற ஒரு ஐந்து தோழர்கள் தான் பங்கேற்றோம். ஆனால் இன்றைக்கு அந்த அகில இந்திய வேலை நிறுத்தம் இருபது கோடி மக்கள் பங்கேற்கிற மாபெரும் இயக்கமாக வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இடதுசாரி இயக்கங்கள் கொண்டு வந்த அந்த தெம்பு, அந்த தைரியம், அந்த வளர்ச்சி அது மேன்மேலும் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். தோழர் சிஎஸ்பி அவர்களுக்கு நாம் செய்கிற உண்மையான அஞ்சலி என்பது இடதுசாரி கருத்துக்களை முன்னெடுத்து தொழிற்சங்கத்தில் ஜனநாயகத்தை காத்து இந்த ஊழியர்களுக்கான கோரிக்கைகளை தீர்ப்பதில் நாம் தொடர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.